வருஷா வருஷம் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சு இனிப்பு சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கொண்டாடுவீங்க. ஆனா முதியோர் இல்லத்துல இருக்கவங்கள பத்தி என்னைக்காச்சும் நினைச்சு பார்த்திருக்கீங்களா? பெற்ற பிள்ளைகளால கைவிடப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு சாலையோரத்துல யாசகம் எடுக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களை எல்லாம் மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்க்கை கொடுத்துட்டு வராரு நம்ம அட்சயம் நவீன்குமார். நம்ம அட்சயம் இல்லத்துல இருக்க 130 ஆதரவற்ற தாத்தா பாட்டி இந்த வருஷ தீபாவளியை கொண்டாட உங்களோட உதவியை எதிர்பார்க்கிறாங்க.
அதனால் தீபாவளி ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்கள் மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஏதாவது உதவி பண்ணாதான் நல்லாயிருக்கும். உங்களோட சேர்ந்து நீங்கள் கொண்டாடுற இந்த தீபாவளியை எங்களோட சேர்ந்தும் கொண்டாடுங்க. நாங்கள் இங்கே உங்களுடைய உதவியெல்லாம் எதிர்பார்த்துருக்கோம். எங்களுக்கு இந்த உதவிகளை செய்யணும்னு கையெடுத்து கும்பிட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களால முடிஞ்ச உதவிய நிதியாகவோ உடையாகவோ அல்லது இனிப்பு காரங்களாகவோ கொடுத்து உதவலாம். உங்களுடைய சிறிய உதவி பலருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்றே அட்சயத்திற்கு உதவிடுங்கள் இந்த வருட தீபாவளியை அழகாக்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.